இன்றைக்கி நூக்கோல். இந்த நூக்கோல்ன்றது கடையில் யாரும் அதிகமாக கவனிக்கப்படாத ஒரு காய்கறியாக எல்லா காய்கறி கடையிலையும் இருக்கும். ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த நூக்கோலினுடைய சாறு ஜூஸு அடங்காத சுகரையும் அடக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து நானூறு ஐநூறு அறநூறுன்னு சுகர் சொல்லுவாங்க. இந்த ஜூஸு ஒரு நூறு மில்லி அளவுக்கு ஜூஸு ஜஸ்ட்டு த்ரீ டேஸ் இல்லைன்னா ஃபோர் டேஸ் போதும், சுகர் நார்மலாக வந்துடும். அப்போது சுகர் டேப்லெட் எடுக்கிறவங்க, மெடிசன் ஹெவியாக மெடிசன் சாப்பிட்றவங்க, இவங்கெல்லாம் கவனத்தோடு இந்த ஜூஸ் எடுத்துக்கணும். என்ன ரீசன்னா, அந்த டெஸ்டிங் மானிட்டர் இருக்குல்ல, அது கையில் வச்சுட்டு பார்த்துக்கிட்டே செய்யணும் அவங்க. இல்லைன்னா சடன்லி லோ சுகர் ஆகிடும். அந்தளவு பவர்ஃபுல்லான இந்த நூக்கோல் காய். இதில் vitamin K, A, C, E இவ்வளோ விட்டமின் இருக்குது. போலிக் ஆசிட் நிறைய இருக்குது, ஃபைபர் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, பீட்டோகார்டின் இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த காய்கறியை மறக்காமல் எங்கே பார்த்தாலும் சரி நீங்கள் வாங்கிட்டு வந்து ஜூஸ் செஞ்சு, சுகர் உள்ளவங்க ஜூஸ் செஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் குடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் பிளட்டு சுகர் மானிட்டரிங் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. டேப்லெட்டும் ரெடியூஸ் ஆக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக டேப்லெட் ரெடியூஸ் ஆக்கலாம். இதே போல் அந்த காய்கறியை வந்து சாம்பாரில் போட்டோ, இல்லை குருமா குழம்பு மாதிரி வச்சோ, இல்லை புளிக்குழம்புல போட்டோ, இல்லை பொரியல் செஞ்சோ, எந்த ரூபத்திலையாவது இந்த காய்கறியை இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு நான் ஒரே ஒரு நூக்கோல் எடுத்திருக்கேன். அஞ்சு பீஸ் இருந்தது, அது ஒரு நூக்கோல். இது போதுமான அளவுக்கு ஒரு ஆளுக்கு ஜூஸுக்கு. இது இந்த நூக்கோல் கிட்டத்தட்ட வந்து செவன்ட்டி மில்லிகிராம்ஸ் இருக்குது. அப்போ இந்த நூக்கோலை வந்து இதை ஜூஸ் செய்ய போகிறோம். ஒரு பத்து மிளகு கிட்ட மிளகு போட்டுக்காச்சு. ஒரு ஒரு அரை லெமன் அரை லெமன் போட்டாச்சு. உப்பு லைட்டாக எடுத்துக்கிறோம் உப்பு. இதை மிக்சியில் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அடித்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் வரக்கூடிய அளவுக்கு இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஒரு நல்ல அருமையான சுவையில் நூக்கோல் ஜூஸ் ரெடி ஆகிட்டு, மிளகும் அந்த மலை வெட்டி எடுக்கப்பட்ட இந்து உப்பும் நூக்கோலும் போட்டு ஒரு ஜூஸ் ரெடி ஆகிருக்குது.
இது கடையில் விலை போகாத காயாக இருக்குது, கவனம் வச்சுக்கோங்க. இனிமேல் இந்த காய்கறி எங்கே பார்த்தாலும் வாங்குங்க, நூக்கோலை வாங்கிடுங்க. வாங்கிட்டு அந்த தோல் கொஞ்சம் கட்டியாக இருக்கும், தோலை சீவிட்டு பொரியலோ சாம்பாரோ அவியலோ குருமா குழம்போ எதில் வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. இந்த காயை கண்டினியூஸாக சாப்பிடுங்க, சுகர்லேருந்து தவிர்க்கலாம். அது இல்லாமல் வந்து இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த காய்கறியில் இருக்குது. நம்மளை சுற்றி உள்ள வெஜிடபிளில் நிறைய காய்கறியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதை கவனமாக நம்ம எடுத்து சாப்பிடாம நிறைய பேர் விட்டுடுறோம். அதனால் எடுத்துங்க, இந்த ஜூஸை குடிங்க, பயன்படுங்க, சுகரை விரட்டி அடிங்க.